அல்லாஹ் எனக்கு சொன்னது, நீங்க மன்னிப்பு கேளுங்க, கேட்காம போங்க, எழுபது முறை மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்க மாட்டான்னு சொல்லிட்டு நான் எழுபதை விட அதிகப்படுத்துவேன், எழுபதை விட நான் அதிகப்படுத்துவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உள்ள ஒரு செய்தி. இது இந்த சம்பவம் புகாரில வருது. அவங்க புகாரினுடைய மேன்மையை பற்றிலாம் சொன்னாங்கல்ல, அதே புகாரி. இந்த Hadhees ஐ யாரு மறுக்கிறா தெரியுமா? கல்வி கடலாம் கஸ்ஸாலி. அந்த கஸ்ஸாலி இந்த செய்தியை தன்னுடைய மன்ஹூல் என்கிற நூலை குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார், வஹாதா முஸையஃபுன், இது முஸையஃப், பொய்யான செய்தி, தவறான செய்தி என்று கஸ்ஸாலி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த கஸ்ஸாலியை பத்தி தானே உங்க மக்தப் மதரசாக்கள் உள்ள பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்க. நவ்வீர் இலாஹு சமா கல்பல் கரீபி கமா நவ்வர்த்த கல்பைமா மின்னாசி கஸ்ஸாலி, பிஞ்சு உள்ளங்களுடைய இந்த நஞ்சை கலக்குறீங்களே எப்படி? இறைவா, கசாலிக்கு எப்படிப்பட்ட உள்ளத்தை கொடுத்தியோ அதே கல்பை எங்களுக்கு தான். அப்போ துவாவுக்கு மட்டும் உங்க கசாலி வேணும், மக்தப் பிள்ளைகளுக்கு பாட்டு படிச்சு சொல்லி கொடுக்க கசாலி வேணும், கசாலியுடைய பேரை சொல்லி வருவாய் ஈட்டிக் கொள்வதற்கு அவருடைய பேர் வேணும், கொள்கைக்கு வேண்டாம். அவர் புகாரில் உள்ள அந்த Hadhees ஐ மறுக்கிறாரே, முஸையப், இது பொய்யான செய்தி, இது தவறான செய்தி, இது பாத்தில். அந்த கசாலியினுடைய மற்ற இடங்களில் கசாலியை மதிக்கிற போற்றி போகிற நீங்க புகாரில் உள்ள Hadhees ஐ மறுத்திருக்கிறாரே, இதுக்கு என்ன தீர்ப்பு சொல்றீங்க?
இப்படி விரியுமா உள்ளம்?
அப்ப இதே மாதிரி தானே உள்ளம் விரியும்னா விரிஞ்சிருக்கிற அவருக்கு விரிஞ்சு தானே புகாரில் உள்ள Hadhees ஐ மறுத்திருக்கிறாரு. உள்ள எங்களுக்கு அதே மாதிரி உள்ள வேணும்னா நீங்களும் அவருடைய நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளணுமா இல்லையா? நம்ம நேற்று சொன்னோம்ல, தங்கள் நிலைப்பாட்டுக்கு மா மாற்றமாக முரணாக இமாம்கள் இருந்தா யார் யா அவருன்னு கேட்பாங்கன்னு. அதே தான் இப்ப அடுத்து பாருங்க, கசாலிக்கு என்ன மலுப்பல் கொடுத்தாலும் அதற்கு சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பதில் வரும். இப்படி நாம எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கிறோம், இதுக்கெல்லாம் பதில் வருதாங்கிறத யோசிச்சு பாருங்க. இமாம்கள் தொடர்பாக நாங்கள் சொன்னதுக்கு பதில் வந்துச்சா? பதிலுங்கிற பேர்ல உழப்பல் தான் வருது.